வணக்கம் உறவுகளே. அன்பை மேம்படுத்துறதுக்கு, அதாவது நாம் அன்பை ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நிறைய டிப்ஸ் இருக்குது. அதில் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம கூட உறவுகளும் நட்புகளும் இருக்கிறது மிகப்பெரிய பலம். அந்த பலத்தோட நம்ம வலிமையோட இருக்கணும் நிரந்தரமாக அப்படின்னா என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை தான் நான் இன்னைக்கு உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். தயவு செஞ்சு சொந்தக்காரவங்க கிட்டேயோ நட்புகள் கிட்டேயோ கடனாக எதுவும் வாங்காதீங்க. அதுதான் முதல் அன்பை முறிக்கும். சின்ன சின்ன சண்டை வந்தாலும் அதை பேசி பேசியே பெருசாக்கணும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். அடுத்து மூணாவது, உறவினர்களோ நண்பர்களோ உங்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸோ ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் சொல்கிறாங்கன்னா அதை சரின்னு கேட்டுக்கோங்க. அது உங்களுக்கு சரியாக படலை அப்படின்னாலுமே அதுக்காக போய் நீங்கள் வாக்குவாதம் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அந்த வாக்குவாதத்தை அவங்கக்கிட்ட இருந்து தவிர்த்துருங்க. அடுத்து நாலாவது, உங்களுக்கு தேவையானப்ப மட்டுமே அவங்கக்கிட்ட பேசணும், அவங்க நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான செயல். சில பேர் காரியவாதியாக இருப்பாங்க, அவங்க கிட்ட இருந்து கண்டிப்பாக ஒதுங்கிருங்க. ஆதாயத்துக்காக மட்டுமே பழகுறவங்க எப்பயுமே நமக்கு ஒரு ஆபத்தானவங்க தான். அதனால் அப்படிப்பட்ட உறவுகளோ நட்புகளோ நமக்கு தேவையில்லை. உறவு அப்படிங்கிறது பரஸ்பர புரிதலோடையும் நம்பிக்கையோடையும் இருக்கணும். ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கணும், ஒருத்தர் ஒருத்தர் நம்பணும். அது மாதிரி நம்மளை நம்பக்கூடிய உறவுகளோட நம்ம பழகணும். அதே மாதிரி நம்ம நம்பக்கூடிய உறவுகளோட நாம் உறவுகளும் பழக்கமும் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கிறது தான் உறவுகளுக்கு இடையில எந்த பிரச்சனையுமே வராமல் இருக்கிறதுக்கு முக்கிய காரணம். எதிர்பார்ப்பு என்றைக்குமே எல்லா உறவுகள்கிட்ட இருந்துமே ஏமாற்றத்தை மட்டும்தான் தரும். இந்த புரிதல் நமக்கு இருந்தாலே உறவுகளுக்கு இடையில இருக்கக்கூடிய கசப்புக்கள் குறைஞ்சிரும். அடுத்து, ஒருவர் மேலே வைக்கும் நம்பிக்கை நமக்கு உடையும் போது, அந்த உறவில் நமக்கு ஒரு விரிசல் வரும்போது அங்கே நாம் பரஸ்பர நம்பிக்கையை காப்பாற்றிட்டு போகிறது நல்லது. அதாவது அந்த நம்பிக்கையை உடைஞ்சாலும் அதை நாம் நம்ம புரிதல்கள் பிரிதல்கள் இல்லாமல் விலகி நின்று பார்க்கறது ரொம்ப நல்லது. அடுத்து, தவறு யாரோடது வேணாலும் இருக்கலாம், ஆனால் விட்டு கொடுத்து போகிறவங்க கெட்டு போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழியை நாம் எப்பயுமே யோசித்து பார்க்கணும். தவறு அவங்க பக்கமாக இருந்தாலும் நம்ம பக்கமாக இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறதுனால நாம் எப்பயுமே குறைஞ்சி போக மாட்டோம். விட்டு கொடுக்குற உறவுகள் எப்பயுமே கெட்டு போகாதுங்க.
எதையுமே வெளிப்படையாக பேசுறது நான் அப்படின்னு ஒரு சிலர் பிடிவாதமாக இருப்பாங்க. நான் எதையுமே வெளிப்படையாக பேசிடுவேன் அப்படின்னு. சில விஷயங்களை நாம் வெளிப்படையாக பேசாமல் இருந்தாலே பிரச்சனைகள் வராது. ஆனால் எதையும் நாம் சொல்லக்கூடிய விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா? பக்குவமாக நம்ம சொல்லி புரிய வைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உறவுகள் எப்பயுமே பலமாகவும் புரிதலாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லை, வீண் வம்பு வெட்டி பேச்சு இது ரெண்டுமே உறவுகளுக்கு இடையில குறைச்சிக்கணும். ஏன்னா வீண் வம்பும் பேசக்கூடாது, வெட்டித்தனமாகவும் பேசக்கூடாது. அதுவே தேவையில்லாத ஒரு பிரச்சனைக்கு காரணமாயிரும். ரெண்டாவது மரியாதை. நாம் மரியாதை கொடுத்தாதான் அவங்க நமக்கு மரியாதை கொடுப்பாங்க. இதை நாம் தெரிஞ்சுக்கணும். மரியாதையாக கொடுத்து அவங்களுக்கு மரியாதையாக பழகிறது உறவு நெடுநாள் நம்ம கூட பயணம் பண்ணுறதுக்கு ஒரு துணையாக இருக்கும். குறை நிறைகள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் சகஜம்தான். அது உறவுகளுக்கு இடையில இருக்கிறது இன்னும் அதிகமான சகஜம்தான். அந்த குறை நிறைகளை நாம் பெருசாக எடுத்துக்காம போனாலே அதுவே உறவுகள் நிலையாக இருக்கும். உறவுகளுக்கு இடையே பணத்தால் ஏற்றத்தாழ்வு வராமல் பார்த்துக்கணும். போட்டி பொறாமல் வரவே கூடாது. ஒருவரோட வசதியை பார்த்து நம்ம அவங்களோட குணத்தை தீர்மானிக்கவும் கூடாது. வசதியை பார்த்து நாம் பழகவும் கூடாது. இதை நாம் கடைபிடிச்சே ஆகணும். இந்த விஷயங்களை நாம் மனசில் வச்சுக்கிட்டு எந்த உறவாக இருந்தாலும் பழக ஆரம்பித்தா அந்த உறவுகள் நம்ம கூட காலம் கடந்தும் கைப்பிடிக்கும். நன்றி.